Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் திமுக வழக்கறிஞர் திரு சரவணன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தைச் சேர்ந்த மகாராஷ்டிர மாநில ஆளுநர் cpradhakrishnan Dinamani நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இந்த நான்கு ஆண்டுகளில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் மக்கள் ரொம்ப விரக்தியில் இருக்குதுன்னு பதில் சொல்லியிருக்காரு. அதாவது காரணம் என்னென்னா, நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தமிழக மக்களிடம் ஏற்படுத்தி விட்டார்கள். எதிர்பார்ப்பு ஏற்படுத்திய இடத்தில் விரக்தி தானே இருக்கும் அப்படின்றாரு. அப்போ அந்த அளவுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் விரக்தியை மட்டுமே மிச்சம் வைத்திருக்கிறதா திமுக?
இல்லை, ஒரு ஆளுநர் இப்படி அப்பட்டமான அரசியல் கருத்துக்களை பேசலாமா என்பது முக்கியமான கேள்வி. ஒரு அரசியலமைப்பு சார்ந்த பதவியில் இருக்கார் அவர். அவர் வந்து இங்கே வந்து ஒரு அரசியல்வாதி போல் ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்னொரு கட்சியின் மீது இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைக்கிறாரே, அவருடைய பதவியின் மாண்பு அதை அவர் செய்யலாம் என்று சொல்கிறதா? இதையெல்லாம் அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன கொடுமை அப்படின்னா, ஒரு டேலண்ட் டெபிசிட் இருக்குது பாஜகவில். ஒன்றிய அமைச்சர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து அந்த பதவிக்கு தோதான ஆட்கள், திறமையான ஆட்கள் இல்லை. அதனால்தான் இப்படிப்பட்டவர்கள்லாம் ஆளுநர்களாக நியமிக்கப்படுகிறார்களா, இல்லை பாஜகவில் இப்படிப்பட்டவர்கள் தான் ஆளுநர்களாக நியமிக்கப்படுவார்களா அப்படின்றது ஒரு பெரிய சர்ச்சையாகவே இருக்கிறது. பாஜகவால் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர்கள் அவருடைய தராதரம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அவர்களுடைய பதவியுடைய மாண்பு என்ன என்பதை உணராமல், அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்பதை உணராமல் இப்படி தான் தோன்றித்தனமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டும். அரசியலாக வைக்கும் பொழுது ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வருடந்தோறும் கொடுப்போம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் நீட்டி முழக்கினார் திரு நரேந்திர மோடி அவர்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்தால் இந்தியர்களுடைய கணக்கில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரவு வைக்க முடியும் அப்படின்னாரு. எவ்வளோ கருப்பு பணத்தை கொண்டு வந்தார்? எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார்? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. இப்போ ரெட்டிப்பாச்சா, ஏற்கனவே இருந்த வருமானத்தை விட பாதியாக மாறிவிட்டதா அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு விடை இல்லை. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடையே தெரியாதவர்கள் திமுக ஆட்சியை பற்றி குறை சொல்வது வந்து காமெடியாக இருக்குது. சினிமாவில் வந்து அடிக்கக்கூடிய ஒரு ஜோக் போல தான் இருக்கே தவிர இவங்கெல்லாம் சீரியஸாக தான் பேசுகிறாங்களான்றதே நமக்கு தெரியல. எப்படி கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல், கூச்சமே இல்லாமல் இப்படி கை காமிக்கும் போது மூன்று விரல்கள் நம்மளை பார்க்குதே அப்படின்னு கூச்சமே இல்லாமல் எப்படி இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியல. அவர் யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாருன்னு தெரியல நமக்கு. பாஜகவை ரெப்ரசன்ட் பண்ணுறாரா, இல்லை எந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்கிறார் என்றும் நமக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே வந்து ஒரு ப்ரோ இன்கம்பன்சி இருக்குது. எண்ணற்ற திட்டங்கள். இப்போது சில திட்டங்களை நிறைவேற்ற முடியலன்னா அதற்கு ஒரே காரணம் ஒன்றிய அரசு தான். நம்ம கேட்குற நிதியை அவங்க கொடுக்க மாட்றாங்க.
இப்போ இவங்க எந்தெந்த திட்டங்களை நிறைவேற்றவில்லை என்று சொல்கிறார்களோ அதற்கு எல்லாத்துக்குமே மூல ஆதாரமாக இருப்பது நிதி. அந்த நிதி இருந்துச்சு அப்படின்னா அள்ள அள்ள கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது தமிழ்நாடு அரசு. இவங்கள மாதிரி வேஷம் போடுற அரசு தமிழ்நாடு அரசு கிடையாது, திமுக கிடையாது. ரேவடி கல்ச்சர், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை இலவசங்கள் நாசம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு எல்லா மாநில மேனிஃபெஸ்டோலையும் பெண்களுக்கான உரிமை தொகை, பெண்களுக்கு மாதம் எவ்வளோன்னு சொல்லி எதையும் பற்றி யோசிக்காம ஐயோ நேற்று இப்படி பேசணுமேனு கொஞ்சம் கூட லஜ்ஜையே இல்லாமல் செயல்படக்கூடிய பாஜகவிற்கு தமிழ்நாடு அரசை திமுகவை பற்றி பேசுவதற்கு அருகதையே கிடையாது.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த இலவசம் விஷயத்துக்கும் அவர் பதில் சொல்கிறாரு. என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி டெல்லியில் இலவசத்தை வாரி கொடுத்தவங்க ஒன்றும் கிடையாது, யாரும் அதிகம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இலவசங்கள் சொல்லி நீங்கள் ஒரு முறை தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்றாரு. இது திமுகவை குறிப்பிட்ட அந்த கேள்வியே என்னன்னா, மகளிருக்கான உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் சுட்டி காட்டி தான் அந்த கேள்வியே கேட்கப்படுது.
உரிமை தொகை
அப்போ இந்த ஒரு முறை தான் வெற்றி அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும்தான் திமுக வெற்றி.
இல்லை, அது நான் எதுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து இந்த மோடியோடைய ப்ராமிசஸை பற்றி எதுக்கு பேசினேன் அப்படின்னா, ஐயா மூணாவது முறையாக ஆட்சியில் இருக்கார். ஆட்சி திறமையற்ற திரு மோடி அவர்கள் எப்படி எதை செய்யணும், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுறது மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டு சொன்னதை செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு சொல்லி ஒரு புரட்சியை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர் திரு மு க stalin அவர்கள். மக்கள் எப்படிப்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்க. என்னால் அப்படியே ஜஸ்ட் லைக் that compare பண்ண முடியும். ஸ்கில் இந்தியா அப்படின்னாங்க, எத்தனை பேர் அந்த ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம்னால பெனிஃபிட் ஆனாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஒட்டுமொத்த இளைஞருடைய வாழ்க்கையை புரட்டி போடணும். அதே நான் முதல்வன் திட்டம் இங்கே தமிழ்நாட்டில் ஐயா, அது இளைஞர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுகிறது. முன்னேற்றத்தை நோக்கி அவர்கள் எல்லாருமே சென்று கொண்டிருக்கிறார்கள். அரசு கலைக்கல்லூரிகளிலே படிப்பவர்கள் எல்லாம் மல்டிநேஷ்னல் கார்பரேஷன்ஸில் அவங்களுடைய ஸ்கில் இம்ப்ரூவ் ஆனதுனால வேலைக்கு போகிறாங்க. அதற்கான முய இதை செஞ்சுட்டு இருக்கு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் முன் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து அப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம். என்ன பட்ஜெட்டில் என்ன சொன்னாங்க போன பட்ஜெட்டில்? அப்ரெண்டிஸ் ட்ரைனிங், ஒரு கோடி இளைஞர்களுக்கு அப்ரெண்டிஸ், பெரிய பெரிய கம்பெனி எங்கே போச்சு அந்த ஸ்கீம்? ஸ்மார்ட் சிட்டிஸ் நாங்கள் என்ன ஆச்சு? நமாமி கங்கே நாங்கள் என்ன ஆச்சு? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியையே வந்து மக்கள் மூன்றாவது முறை தேர்ந்தெடுக்கும் பொழுது சொன்னதை செய்து காட்டி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ஒம்பது புள்ளி அறுபத்தொம்போது சதவீதமாக உயர்த்தி பெர் காபிட்டா இன்கம் அப்படியே இரட்டிப்பாக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு திமுக அரசை எப்படி மக்கள் திருப்பி தேர்ந்தெடுக்காம இருப்பாங்க?
திமுக இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கை ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றது ஒரு விஷயம் சொல்றாங்க. அது இங்கேயே நம்ம தமிழ்நாட்டிலேயே ஊடகவியலாளர்கள் பல பேர் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தேர்தல் நெருங்குற நேரத்தில் தேர்தல் பணிகளை திமுக நிர்வாகிகள் பார்ப்பாங்களா, இந்த உறுப்பினர் சேர்க்கையை பார்ப்பாங்களா? அதில் இந்த ஓடிபி விஷயம் எல்லாமும் அது ஒரு பெரிய இடையூறாக இருந்ததுன்னா சொன்ன தகவல் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ராதாகிருஷ்ணனும் அதுதான் சொல்றாரு. என்னன்னா, உறுப்பினர் சேர்க்கை வெற்றியை தீர்மானிக்காதுன்றாரு. உண்மையிலேயே அது ஒரு காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தானா?
அதாவது திமுகவுடைய தேர்தல் வியூகம் என்ன அப்படின்னு சொல்லி திமுக தான் முடிவு செய்யும். திமுகவுடைய தலைவர் முடிவு செய்வார், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யும். இதை வந்து வெளியில் இருப்பவர்கள் வந்து இதனால ஜெயிக்க முடியாது, இதை ஏன் செய்கிறீங்கன்னா யாரும் கேள்வி கேட்க முடியாது. இது திமுகவுடைய எங்களுக்கு என்ன செய்தால் என்ன நடக்கும்ன்றது தெரியும். இப்போது ஓரணியில் தமிழ்நாடு என்ற பேரில் வந்து எல்லாரையும் வந்து கட்சியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க எல்லாரையும் உறுப்பினர்களாக சேர்க்குறோம். ஸோ என்ன நடக்கும் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். இப்போது உறுப்பினராக சேர்க்க போகிறாங்க அப்படின்னா அப்போ அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு திமுக அனுதாபியாக இருக்கலாம், திமுக மேலே அவர்களுக்கு ஒரு பாசம் இருக்கலாம், திமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கலாம், திமுகவுடைய தலைவர்களை பிடித்திருக்கலாம், இல்லை லோக்கல் எம்எல்ஏவை பிடிச்சிருக்கலாம், திமுகவுடைய திட்டங்களால் பயனடைந்தவர்களாக இருக்கலாம், இல்லை திமுகவுடைய திட்டங்கள் நல்ல மாற்றத்தை உருவாக்குகிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை திமுகவை பிடிக்காதவர்களாக இருக்கலாம், விமர்சகர்களாக இருக்கலாம். இப்போது அவங்கள போய் அப்ரோச் பண்ணும்போது கேட்பாங்கல்ல, ஏன் சார் திமுகவை சேரணும்னு சொல்லி கேட்பாங்க. கரெக்டாக? திமுகவில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குங்க, அதனால் நீங்கள் சேரணும்னு சொல்லி ஒத்துக்கிட்டு சேரலாம். அதே சமயத்தில் அவங்க இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, நான் ஏன் bjp யில் சேரக்கூடாதுன்னு வாங்க, admk ல சேரக்கூடாதுன்னு வாங்க. அப்போ சொல்லணும்ல, என்ன ஆகும்? அதிமுகவிலையோ பாஜகவோ எப்படி தமிழ்நாட்டிற்கு ஒரு வஞ்சகத்தை செய்து வருகிறார்கள், தொடர்ந்து தமிழ்நாட்டை ஏமாற்றி வருகிறார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அமலாக்கத்துறையோட கைதுக்கு பயந்து போய் பாஜகவுடைய காலடியிலே சரணடைந்து தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த எதிர்காலத்தையே வந்து அடகு வைத்து விட்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார்களா மாட்டார்களா? அதுவே ஒரு பிரச்சாரம் தானே. இது வந்து ஒரு நூதனமான ஒரு முயற்சி. இந்த முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஆல்மோஸ்ட் அக்ராஸ் தமிழ்நாடு டார்கெட்டில் வந்து seventy five percentage is over, இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். அதையும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவோம், அதையும் அதை விட ஓவர் அச்சீவும் கண்டிப்பாக பண்ணுவோம்.
இல்லை, உறுப்பினர் சேர்க்கையில் அச்சீவ் பண்ணிடலாம், அது தேர்தல் வெற்றிக்கு வித்திட்டு கொடுக்குமா அப்படின்றது தான்.
அதுதான் இப்போ சொன்னல சொன்னல போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்னு சொல்றேன்ல, மக்களை சந்திக்கிறோம்ல, திமுகவின் சார்பாக போய் மக்களை சந்திக்கிறோம்ல, எந்த கட்சி சந்திக்குது? சரி, இது வந்து ஒரு மிக இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கும். அதனால தான் மக்களோடு செல் மக்களோடு பயணி அப்படின்ற அண்ணாவுடைய அந்த வாதத்தின் அடிப்படையில், அவருடைய கருத்தின் அடிப்படையில் தான் திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களோடு மக்களாக தோள் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து திமுகவுடைய அந்த ஊடுருவல் எல்லா இடத்துலையும் எல்லா தளத்திலையும் இருக்கிறது. அதுதான் வெற்றிக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
cpradhakrishnan பாஜக எதிர்கட்சி இப்படி ஒரு விமர்சனங்கள்லாம் வைக்கிறது எதிர்கட்சின்ற அந்த கோணத்தில் நம்ம அதை பார்க்கலாம். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன் அவர் ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கும் போது கூட தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு நாங்கள் சொல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, காவல் நிலையங்களில் மரணங்கள் இருக்கிறது, நிறைவேற்றாத திட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, ஏன் நாங்கள் இந்த கூட்டணியில் பயணிக்கிறோம், முதலமைச்சருடைய அணுகுமுறை தான் அதோடைய காரணம் அப்படின்னு சொன்னாலும், ஒரு கூட்டணி கட்சியில் பயணிக்கிறவங்களுக்கே திமுகவில் இந்த குறைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா?
ஐயா, அதாவது திமுக வந்து எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கண்டு விட்டது, இனிமே வந்து தீர்வுக்கான பிரச்சனையே இல்லை அப்படின்னா அடுத்து திமுகன்ற கட்சியே வேண்டாமே, எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க, அப்படியே மக்கள் அப்படியே போயிடுவாங்க. நாங்கள் வந்து எப்படிப்பட்ட சிறப்பான முறையில் தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது, அந்த பிரச்சனைகளை எப்படி வந்து தீர்க்கிறோம், அந்த பிரச்சனைகளை எப்படி அணுகுகிறோம், நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எப்படி பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். முக்கியமாக எதை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நான்கு வருஷத்துல தீர்வு கண்ட முடியுமா? பத்து வருஷம் அதிமுக ஆண்டதே, என்ன பண்ண முடிஞ்சது அவங்களால? நாங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம் அப்படி இப்படின்னாங்க, என்ன சரியா முடிஞ்சிருச்சா? எல்லாத்தையும் தீர்த்துட்டாங்களா? எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டாங்களா? அவர்களுடைய ஆட்சியில் தேனாரும் பாலாரும் ஓடிச்சா? இல்லை. அதாவது இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இந்த நான்கு வருடங்களில் எப்படி செயல்பட்டிருக்கிறோம், எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம், என்டையர் எக்கோ சிஸ்டம்ல எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்றத மக்கள் கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்னொன்று வந்து என்னன்னா சட்டம் ஒழுங்கு. யாரை கேட்டாலும் சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லி ஒரு இதுவை வந்து கிளப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஐயா, உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் குற்றங்களே நடக்காத நாடுன்னு ஏதாவது இருக்கா? இருக்க முடியுமா? முடியாது. யாராலையும் பண்ண முடியாது. அது குற்றங்கள் நடக்கத்தான் செய்யும். அதாவது நாங்கள் லா காலேஜில் படிக்கும்போது கிரிமினல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் அதில் வந்து என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, கிரைம் வந்து எதனால் நடக்குதுன்னா வைன், விமன், வெல்த். எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் அதுக்கு பின்னணியில் இருப்பது இதுவாக தான் இருக்கும். இந்த அடிப்படையில் தான் குற்றங்கள் நிகழும். ஸோ ஒரு குற்றம் நிகழ்கிறது என்றால் அதை வந்து தடுக்கிறதற்கான முயற்சிகள், பொது வெளியில் குற்றங்கள் நடப்பது தடுப்பதற்கு தான் சிசிடிவி கேமராஸ். சென்னை சிட்டி மாதிரி வேற எங்கேயுமே வந்து சிசிடிவி கேமராஸ் பெனிட்ரேஷன் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் சிசிடிவி கேமரால கேப்சர் ஆகிடுது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு சிஸ்டத்தை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த கிரைம் நடக்குதுன்னா அந்த கிரைமுடைய ரெஸ்பான்ஸ், காவல்துறையுடைய ஆக்ஷன் எப்படி இருக்குன்றது தான். ஆல்மோஸ்ட் நான்கரை வருட ஆட்சி. யாராவது ஒருத்தர் இந்த வழக்கில் இவர் வந்து திமுக காரர், இவர் பணம் படைத்தவர், இவர் செல்வாக்கு படைத்தவர் அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒரு வழக்குல யாரையாவது தப்பிக்க வைத்திருக்கிறார்கள், இவர் வந்து இந்த ஒரு கட்சியை சார்ந்தவன்றதுனால இவர் மேல நடவடிக்கை இல்லை, காவல்துறை கோட்டை விட்டு விட்டதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு வழக்கு சேலஞ்ச் பண்றேன் சார், உங்களுக்கு ஒரு வழக்கு நீங்க சுட்டி காமிச்சிருங்க.
இல்லை, இப்போ அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துலாம் அப்படி தானே போச்சு.
என்ன எப்படி போச்சு? இல்ல தீர்ப்பு வந்த பிறகு நீங்களே எப்படி இப்படி பேச முடியும்?
அந்த விமர்சனங்கள் அப்படி வந்து
ஆமா, அந்த தீர்ப்புல விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் அப்படிதான் வைக்கும். தீர்ப்பு என்ன சொல்றாங்க? அப்படி சாரே கிடையாதுன்னு நீதிபதி சொல்றாங்க, ஆதாரங்களின் அடிப்படையில் தானே சொல்றாங்க. ஸோ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் ஒரே ஒரு அக்யூஸ்டை தான் போட்டாங்க. அப்போ எல்லாம் வாயில என்ன கொழுக்கட்டையை வைத்திருந்ததா எதிர்கட்சிகள் எல்லாம்? அவர்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தை ஒரு பெரிய அரசியல் இதாக மாற்றணும்னு நினைச்சாங்க, முடியல.
அதுக்கு பின்னாலையும் அந்த யார் அந்த சார்ன்றது தொடர்ந்துகிட்டு தானே இருக்கிறாங்க. நாங்க இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து நாங்க யார் அந்த சார் கண்டுபிடிப்போம்னு சொல்றாங்களே.
இல்லை இல்லை அதாவது என்னன்னா, இது வந்து எல்லாரையும் முட்டாள், கேட்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு நினச்சி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த சார்னு சொல்லி யாரோ ஒருத்தர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு என்னாச்சு? சிபிஐ விசாரணை வேண்டாம், இங்கே இருக்கக்கூடிய மூன்று போலீஸ் அதிகாரிகள் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு சொல்லி யார் கான்ஸ்டியூட் பண்ணுறா? உயர்நீதிமன்றம் கான்ஸ்டியூட் பண்ணுது. பண்ணி விசாரணை நடக்குது. அப்போ அந்த விசாரணையில் நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? நம்பிக்கை இல்லை தெரியுது. யார் அந்த சார்னு ஒருத்தர் இருக்காருன்றீங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்கல்ல, ஜனவரியிலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. அப்போ உடனடியாக உயர்நீதிமன்றத்தை நோக்கி ஓடி இருக்க வேண்டாமா வேண்டுமா? போயிருக்கணும்ல. ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி, நாங்கள் தான் நியாயத்தை வாங்கி கொடுத்தோம், நாங்கள் தான் நீதியை வாங்கி கொடுத்தோம் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்குன்னு மார்த்தட்டி கொள்பவர்கள் ஒருத்தரை தான் போட்டிருக்காங்கன்னா நீதிமன்றத்தை நாடி இருக்க வேண்டுமா வேண்டாம்? ஐயா இதில் தப்பு நடக்குது, போனாங்களா? தீர்ப்பு வந்துடுச்சு. தீர்ப்புலையும் சொல்லிட்டாங்க, ஐயா கால் ரெக்கார்ட்ஸை வெரிஃபை பண்ணிட்டோம். நீதிபதி சொல்கிறாரு. நீதிபதி சொல்கிறதையும் கேட்க மாட்டீங்களா நீங்கள்?
இல்ல, அதுக்கப்புறம் தான் அண்ணாமலை பேசுனாரு.
அவரு என்னங்க பேசுவாரு? கோர்ட்ல ஃபைல் பண்ண வேண்டியதுதானே அஃபிடவிட்டு. கட்சி தலைமையே அவரை நம்பல, அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி அவரை நம்புவாங்க?
ஒருவேளை இந்த திமுக இந்த ஆட்சியில கொஞ்சம் அதிகாரிகளுக்கு, காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு ஒரு கூடுதல் ஃப்ரீடம் கிடைச்சிருச்ச மாதிரி தெரியுதா?
சி
ஏன்னா ஒரு அரசாங்கத்தை மீறி சில விஷயங்கள், இப்போ உதாரணத்துக்கு திருபுவனம் விஷயங்களே எடுத்துக்கிட்டா கூட தேர்தல் நடைபெறக்கூடிய காலகட்டம், ஒரு அரசாங்கத்திற்கு அவப்பெயரை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆசிரியர் போராட்டமா இருந்தா கூட சரி, காவல்துறை ஒரு வரம்பு மீறி கொஞ்சம் செயல்படுகிறதோ அப்படின்னு தோணுதா?
இப்போ காவல்துறை வரம்பு மீறி செயல்படுது இல்லை அப்படின்னா அது எப்போ செயல்பட்டது அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்தில் செயல்பட்டுச்சு. சிறப்பான எடுத்துக்காட்டு வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம். என்ன சொன்னார்? எனக்கு தெரியவே இல்லைன்னாரு. அப்புறம் என்ன பண்ணாங்க? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் நீதிமன்ற ஆணையத்தில் என்ன சொன்னாங்க? எல்லாம் அவருக்கு தெரிஞ்சுதாங்க பண்ணாங்க அப்படின்றத சொன்னாங்க. அப்போ யாருடைய உத்தரவில் இந்த கொலைகள் நடத்தப்பட்டது? இன்னொன்று, ஜெயராஜ் பெனிக்ஸ் சம்பவம், கொலைகள், காவல் மரணங்கள். என்ன சொன்னார் திரு எடப்பாடி பழனிசாமி? மூச்சு திணறலால் இறந்து போனாங்கன்னாரு. அப்படி யாராவது சப்பை கட்டினாங்களா இங்கே? எப்போ அப்போ அவர் அப்படி சொன்னாரோ அவர் தான் காவல்துறைக்கு பயந்து போய் அப்படி ஒரு விஷயத்தை செய்தார். இங்கே அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் நடவடிக்கை.
யாரையுமே அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் தப்புவிக்கப்பட்டிருக்கிறார், குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருக்காரு, தெரியுது, இவருடைய பின்புலத்தாலோ செல்வாக்காலோ பணபலத்தாலோ இவர் தப்புவிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு இதை சொல்லுங்க. ஐயா, ஒரு எம்பியை கைது செய்தாங்க, திமுக எம்பியை, மூணு மாதம் ஜெயிலில் இருந்தார் எம்பியாக இருக்கும்போது, அப்புறம் தான் ஜெயிலில் வந்தார். ஸோ இப்படிப்பட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சிக்கும் அதிமுக ஆட்சிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள். அதை விட கொடுமை, ஒரு ஐபிஎஸ் பெண் அதிகாரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார். யாருடைய ஆட்சியில் அவங்களுக்கு நீதி கிடைச்சது? திமுக ஆட்சியில் நீதி கிடைத்தது. என்ன பண்ண முடிஞ்சது அவரை? தடுத்து நிறுத்தினார் ஒரு எஸ்பி, என்ன பண்ணாங்க அவரை? ஸோ இதுதான் காவல்துறை அத்துமீறி நடப்பதற்கான எடுத்துக்காட்டு. இப்போ நடக்கிற சம்பவங்கள் அல்ல.
தமிழக வெற்றி கழகம் vijay அவர் காங்கிரஸ் பக்கம் பேசுகிறார், ராகுல் காந்தியுடன் அவர் பேசவிருக்கிறார், இல்லை காங்கிரஸில் சில பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
சி நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. யார் பொதுவெளியில் எந்த கருத்தை வேணால் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இது வந்து கொள்கை கூட்டணி. இந்த கொள்கை என்ன அப்படின்னா, திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்குது அப்படின்னா இந்த கட்சியுடைய கொள்கை என்ன அப்படின்னா, மதவாத பாஜகவை வீழ்த்த வேண்டும், மதவாதம் தழைக்கக்கூடாது, சமத்துவ சமுதாயம் சிறக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் இந்த கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ திரு raghulgandhi அவர்களுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு இஷ்யூவை கையில் எடுத்தார். இப்போது ஓபிசி இஷ்யூஸை கையில் எடுத்திருக்காரு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் ஓபிசி ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் not found suitable, not found suitable அப்படின்னு சொல்லி அந்த பதவியிடங்களை நிரப்பாமலே வைத்து ஒரு மிகப்பெரிய மோசடியை செய்து வருகிறார்கள். அதற்கு எதிராக திரு raghulgandhi அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறார். இதை பற்றி எனக்கு முன்னாடியே தெரியல, இப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லி முன்னாடியே தெரிந்திருந்தால் இந்த விஷயத்தை நாங்கள் முன்னாடியே கையில் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி, அதாவது எனக்கு தெரியலைன்றதை ஒத்துக்கொள்றதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேண்டும். அதை செய்து காட்டியிருக்கிறார் raghulgandhi. இது யாருடைய ஐடியாலஜி? இது திமுகவுடைய ஐடியாலஜிங்க. சோசியல் ஜஸ்டிஸ், சாதிவாரி கணக்கெடுப்புக்காக குரல் கொடுத்தது யாரு? ஃபர்ஸ்ட்டு திமுக. அப்புறம் தான் raghulgandhi அவர்கள் இதை இந்தியா முழுக்க எடுத்துட்டு போறார். தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில் வந்து என்ன வகையான ரெசல்யூஷனை பாஸ் பண்ணாங்க தெலுங்கானால? ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பிரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தெலுங்கானால சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இருக்கிறார்கள். நடத்தி அதே போல் அங்கே ரிசர்வேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒற்றுமைகள் இருக்குது திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும். raghulgandhi அவர்களை வந்து இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தவர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டின் முதல்வர், என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி திரு raghulgandhi அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
எப்போ ஸ்வீட் வாங்கிட்டு வரவான்னு சொல்லி சைக்கிள் பயணத்தில் ஸ்வீட்டு போகலாம் நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர் திரு raghulgandhi. ஸோ இதையெல்லாம் கண்டு பொறுக்காதவர்கள் இப்படி ஏதாவது கட்டுக்கதைகளை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க.
நடைபெறக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி, இருமுனை போட்டி தான் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறியிருக்கிறார். அப்போ களம் அப்படிதான் இருக்குதா?
இல்லை, அவர் கேப்டன் கிட்டே இருந்தார், அங்கே என்ன ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ தாவேக்காவுக்காக களமாடி கொண்டிருக்கிறார். தாவேக்காவினர் தான் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அவர்கிட்ட.
நன்றி சார். மற்ற நேர்காணலை சந்திப்போம்.